Ponnaiyan பெரிய அறிவாளி, அவர் சொல்றதை உங்களால் புரிஞ்சுக்க முடியல. அவர் இந்த ஆட்டவும் முடியாத அசைக்க முடியாதுன்னா அது அம்மிக்கல்லு கொலைக்கல்லு மாதிரி அப்படியே தான்டா இருக்கும், அதில் ஒன்றும் உயிர்ப்பு இல்லை அப்படிங்கிறத நாசுகா பெரிய புத்திசாலி அறிவாளி இல்லை, அவர் நாசுகா சொல்றார் பாருங்க. பிஜேபிக்கு வளர்ச்சிங்கிறது கிடையாது, அது எதுவும் செயல்பாடு இல்லை, ஆட்டுக்கல் அம்மிக்கல் மாதிரி அப்படியே இருக்குங்கிறத ஆட்டவும் முடியாது அசைக்கவும் முடியாதுன்னு சொல்றாரு. உறவு இருந்தாலும் இல்லாவிட்டாலும் மத்திய அரசு மாநிலங்களுக்கு தர வேண்டிய நிதியை தர வேண்டும் என்று சொல்வது மூளை இருக்கிறவன் சொல்ற வேலை. நீ அப்படின்னா நீ எதுக்கு தனியாக கட்சி நடத்துற? அதிமுக பிஜேபி போய் சேர்ந்துக்க. நாளைக்கு நீங்க ஆட்சிக்கு வந்தாலும் உறவா இருந்தா கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்தாதான் நிதி கொடுப்பான்னா உனக்கு பைத்தியம் பிடிச்சிருதுன்னு அர்த்தம். இப்ப இவருடைய வாதப்படி மத்திய அரசோடு உறவா இல்லாம எதிர்த்து வந்தா தமிழ்நாடு நாசமா போயிடும். அதை செஞ்சதே உங்க தாய் புரட்சி தாய் தான். போய் அந்த சமாதியில போய் வேண்டுகோள் வை. இப்பொழுது இருக்கிற பாஜக கூட்டணி என்பது புதிய கூட்டணி அல்ல, பழைய கருப்பனே கருப்பன். இந்த கூட்டணியில பழைய கூட்டணி அப்படியே இருக்கும் என்றால் தேர்தல் முடிவில் பெரிய மாற்றம் வராது. அதை வைத்துக் கொண்டுதான் முதல்வர் சொல்றார். கடந்த தேர்தலும் இதே கூட்டணி தான் இருந்தது, அப்போது ஏற்பட்ட அதே முடிவு தான் இப்போது ஏற்படும். அந்த கூட்டணியில் மாறுதல் ஏற்படும். எந்த காலத்துல எது எங்க வேணாலும் போகலாம், ஆனா பாஜக ஜெயிப்பதற்கு வாய்ப்பே கிடையாது. யார் நாங்க தான் ஜெயிப்போம் நாங்க தான் ஜெயிப்போம்னு எல்லாரும் பேசுவாங்க. இன்னைக்கு தான் கட்சி ஆரம்பிச்சு இப்பதான் புதுசா ஆரம்பிச்ச விஜய் கூட நாங்கள் தான் வெற்றி பெற்று ஆட்சிக்கு வருவோன்றார். ஏற்கனவே யாரு கூட கூட்டணி சேர மாட்டேன்னு சொல்ற சீமான் கூட நாங்கள் தான் ஆட்சியை பிடிப்போங்கிறாரு. நாளைக்கு ஒருத்தன் புதுசா கட்சியை ஆரம்பிக்கிறவங்க கூட ஆட்சியை பிடிப்போம்னு சொல்லி தான் வரப்போறான்.
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் மூத்த அரசியல் பிரமுகர் ஐயா திருச்சி வேலுச்சாமி அவர்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
தமிழ்நாட்டில் அதிமுக பாஜக கூட்டணி அமைந்த பிறகு எடப்பாடி ரொம்ப உறுதியாக சொல்கிறாரு, தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சரியில்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, இந்த ஆட்சி கூடிய சீக்கிரமே இந்த திமுக கூட்டணி ஆட்சி துடத்தி எரியப்படும் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. அவர் மட்டுமல்ல, பொன்னையனும் சொல்கிறாரு, தமிழ்நாட்டில் பாஜகவை நீங்கள் ஆட்டவும் முடியாது, அசைக்கவும் முடியாது, இந்த ஆட்சி திமுக ஆட்சி அகற்றப்படும் அப்படிங்கிறாரு. இந்த ஸ்டேட்மெண்ட் எப்படி பார்க்குறீங்க?
Ponnaiyan பெரிய அறிவாளி, அவர் சொல்றதை உங்களால் புரிஞ்சுக்க முடியல. அவர் இந்த ஆட்டவும் முடியாத அசைக்க முடியாதுன்னா அது அம்மிக்கல்லு கொலைக்கல்லு மாதிரி அப்படியே தான்டா இருக்கும், அதில் ஒன்றும் உயிர்ப்பு இல்லை அப்படிங்கிறத நாசுகா பெரிய புத்திசாலி அறிவாளி இல்லை. உங்களுக்கு என்ன மாதிரி விவரம் தெரியலன்னா எதையாவது சொல்லி மாட்டிக்குவோம். அவர் நாசுகா சொல்றார் பாருங்க, பிஜேபிக்கு வளர்ச்சிங்கிறது கிடையாது, அது எதுவும் செயல்பாடு இல்லை, ஆட்டுக்கல் அம்மிக்கல் மாதிரி அப்படியே இருக்குங்கிறத ஆட்டவும் முடியாது அசைக்கவும் முடியாதுன்னு சொல்றாரு. நான் என்ன கேட்கிறேன்னா அந்த மேதாவிக்கு, இவர்கள் ஆடாமல் அசையாமல் அந்த இடத்துல இருப்பதற்கு என்ன நியாயமான காரணம்னு இந்த புத்திசாலி சொல்லட்டும். பகல்காமில் நடந்ததை பத்தி இவ்வளவு மோசமான ஒரு பிரச்சனை நடக்கிற போது கூட ஒரு சாதாரண கான்ஸ்டபிள் கூட அந்த இடத்துக்கு இல்லை, அவ்வளவு பெரிய சுற்றுலா தலத்தில்.
இப்போ பக்கத்தில் மகாபலிபுரம் இருக்கு, அங்கே ஒரு நிகழ்ச்சி நடந்து அடுத்த 10வது நிமிஷம் ஒரு போலீஸ்காரன் வந்து கேட்க மாட்டான். இதை போல ஒரு பெரிய சுற்றுலாத்தலம் பகல்காம், அங்கே யாருமே இல்லை என்பது இப்படி ஒரு மோசமான நிர்வாகம் நடத்துகிற பாஜகவை ஆட்ட முடியாது, அசைக்க முடியாதுன்னா இவரை சீக்கிரமா போய் வேற எங்கேயாவது ஹாஸ்பிட்டலில் சேர்க்கணும்.
ஒன்றிய அரசோடு இணக்கம் இருந்தால் தமிழ்நாட்டுக்கு பல நன்மைகள் வந்து சேரும். இப்போ மத்தியில் பாஜக ஆட்சி தான் இருக்குது. இப்போ தமிழ்நாட்டில் அதிமுக பாஜக கூட்டணி அமைஞ்சு ஆட்சி அமைந்தால் தமிழ்நாட்டு மக்களுக்கு தானே நன்மை சேரும்.
அவர் இப்பவும் புத்திசாலித்தனமா சொல்றாரு, உங்களுக்கு புரியல. அவங்க தாய் இருக்குல்ல, புரட்சி தாய், அதை திட்டுறாரு. அந்த காலத்தில் மத்தியில் ஆட்சியில் இருந்து பிஜேபி கூட சண்டை போட்டு வெளியே வந்துச்சு, அதனால வீணா போயிட்ட, நான் ஒரு தவறு செய்து விட்டேன், பாஜகவோடு கூட்டு சேர்ந்தேன், இனி என் வாழ்க்கையில் எந்த காலத்திலும் கூட்டணி சேர மாட்டேன். பொதுக்கூட்டத்தில் பேசுறா ஜெயலலிதா. அப்ப மத்தியில் ஆட்சியில் பாஜக இருந்துச்சு, அவங்க கூட வாஜ்பாயோட உறவா தானே இருந்தாங்க, வெளியே வந்தானே பேச்சு. இப்ப இவருடைய வாதப்படி மத்திய அரசோடு உறவா இல்லாம எதிர்த்து வந்தா தமிழ்நாடு நாசமா போயிடும். அதை செஞ்சதே உங்க தாய், புரட்சி தாய் தான். போய் அந்த சமாதியில போய் வேண்டுகோள் வை.
அல்ல, இப்போ உள்ள அந்த ஸ்டேட்மெண்ட் கரெக்ட் தானே? தொடர்ச்சியாக 10 ஆண்டுகள் தமிழ்நாட்டுக்கு எந்த விதமான நலத்திட்டங்களும் வந்து அதிகமாக வந்து சேரலை, நிதி வந்து சேரலை. இப்போ அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி பெற்றா சேரும். காங்கிரஸை விட அதிகமாக நிதி கொடுக்குறாங்க அவங்க.
ஏங்க என்ன சொல்றேன், உறவு இருந்தாலும் இல்லாவிட்டாலும் மத்திய அரசு மாநிலங்களுக்கு தர வேண்டிய நிதியை தர வேண்டும் என்று சொல்வது மூளை இருக்கிறவன் சொல்ற வேலை. நீ அப்படின்னா நீ எதுக்கு தனியாக கட்சி நடத்துற? அதிமுக பிஜேபி போய் சேர்ந்துக்க. நாளைக்கு நீங்க ஆட்சிக்கு வந்தாலும் உறவா இருந்தா கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்தாதான் நிதி கொடுப்பான்னா உனக்கு பைத்தியம் பிடிச்சிருதுன்னு அர்த்தம். ஜனநாயகத்தினுடைய அடிப்படை பண்பே தெரியாமல் இந்த மனிதன் பேசிக் கொண்டிருக்கிறார். அப்படி நீ கேட்கிறீல்ல மத்திய அரசு நிதி தரலன்னு, அதே திரும்பி போடுங்க. தமிழ்நாட்டிலிருந்து மத்திய அரசுக்கு அனுப்புற வரியெல்லாம் அனுப்பாம நிறுத்திட்டா என்ன ஆகும்? அப்ப நீ கேட்பீல்ல. மத்திய அரசு என்பது எங்க வானத்திலிருந்து குதிச்சு வந்து தமிழ்நாட்டுக்கு பிச்சை போடுறதல்ல. நாம் கொடுக்கிற வரி பணத்தை அப்படியே கூட இல்ல, அதுல 20%, 30%, 40%, 50% இப்படி திரும்பி கொடுக்கிறதே அவனோட இணைந்திருந்தால் தான் கொடுப்பார்கள் அப்படின்னு எப்போ சொல்றியோ அப்ப நீ பாஜக உறுப்பினராக இருந்து கொண்டு சொல்றத எனக்கு புரியுது. நீயும் ஒரு மாற்றுக் கட்சியில் இருந்து கொண்டு இதை சொன்னால் ஒண்ணு நீ புரியலைய அர்த்தம், இல்லைன்னா நீ சொல்றத கேட்டுக்கிட்டு கை தட்டுறவனுக்கு அவனுக்கு புரியலன்னு அர்த்தம்.
ஒருபுறம் அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி பெறும்னு சொல்லி அந்த கூட்டணியில் உள்ளவங்க சொல்கிறாங்க. இன்னொரு புறத்தில் ஸ்டாலின் சொல்கிறாரு, இப்போ இருக்கக்கூடிய நிலைமையை பார்க்கும் பொழுது அதிமுக பாஜக கூட்டணி செய்கிற செயலெல்லாம் பார்க்கும் பொழுது திமுக கூட்டணி தான் 234 தொகுதியிலும் வெற்றி பெறும் அப்படிங்கிறாரு. அதை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது ஒரு தேர்தலில் வெற்றி தோல்வி என்பது நாமினேஷன் வித்ட்ரா பண்றதுக்கு முன்னால கூட கூட்டணி அமைந்து மாற்றுறது பார்த்திருக்கோம். அது மட்டும் இல்லை, தேர்தலுக்கு ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு முன்னால ஏதாவது நடக்கிற ஒரு சம்பவங்கள் கூட தேர்தல் முடிவை பாதித்திருப்பதை பார்த்திருக்கிறோம். நான் வெட்கத்தை விட்டு வெளியா சொல்றேன், எல்லாரும் அதுக்கு விதிவிலக்கு கிடையாது. அந்த லைன்ல நிக்கிற போதே கடைசியில் நிக்கிற போது இருக்கிற நம்முடைய மனோநிலை அதே மாதிரி ஓட்டு போடுற இடத்துக்கு போகும்போது இருக்கும்னு சொல்ல முடியாது.
மாற்றம் ஒன்றுதான் மாறாதது. இன்னைக்கு இருக்கிற நம்முடைய விருப்பங்களை சொல்லிக் கொண்டிருக்கலாம். கூட்டணிகள் என்பது கூட இன்றைக்கு இருப்பதுதான் நாளைக்கும் இருக்கும் நான் நிச்சயமா சொல்ல மாட்டேன்.
இப்போ காங்கிரஸ் இருக்காது.
எது வேணாலும் நடக்கும், எது வேணாலும் நடக்கும். அதான் முன்னாடி என்ன சொன்னேன், நாமினேஷன் பண்ணி வித்ட்ரா பண்றதுக்கு முன்னால புது கூட்டணி உருவாச்சு இல்ல, அந்த இடத்துல நின்று இப்படி ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா நான் என்ன பதில் சொல்றது? அதனால எது வேணாலும் நடக்கும், அது வேற. ஆனால் எந்த கூட்டணி எப்படி வந்தாலும் அது தமிழ்நாட்டுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் நன்மை செய்கிற சிந்தனை உள்ள ஒரு அணி ஆட்சிக்கு வருவதுதான் நல்லது. அப்படிதான் நம்ம சொல்ல முடியும். அது இன்றைக்கு இருப்பது அப்படியே இருக்கும் நான் சொல்ல மாட்டேன். நீங்க உடனே நான் பிஜேபி ஏடிஎம்கே இருக்காதுங்கிறத நான் சொல்லிட்டு இருக்கேன், உடனே அப்ப காங்கிரஸ் இருக்காதான்னு கேட்குறீங்க. உங்க ஆசையை நீங்க சொல்றீங்க, நான் என்னுடைய கணிப்பு வேற. நான் சொல்லாம சொன்னேன், என்ன இப்ப சொல்ல வச்சுட்டீங்க. என் பார்வையில பிஜேபி ஏடிஎம்கே கூட்டணி நீடிக்கும் நான் நம்பல.
இப்போ ஸ்டாலின் அவர்களுடைய அந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த கருத்தை நம்ம எப்படி பார்க்கறது? அதாவது தமிழ்நாட்டில் மக்கள் பாஜக கூட்டணியை ஏற்றுக்க மாட்டாங்க, அதனால திமுக மீது விமர்சனம் இருந்தாலும் நமக்கு வாக்களிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி பார்க்கலாம்.
இல்ல, அதுல ஒண்ணு நீங்க பாத்துக்கணும் என்னன்னு கேட்டா, இப்பொழுது இருக்கிற பாஜக கூட்டணி என்பது புதிய கூட்டணி அல்ல, பழைய கருப்பனே கருப்பன். ஏற்கனவே சென்ற தேர்தலில் யார் கூட்டணியா இருந்தார்களோ அவர்கள் அப்படியே இருக்கிறாங்க. இந்த கூட்டணியில பழைய கூட்டணி அப்படியே இருக்கும் என்றால் தேர்தல் முடிவில் பெரிய மாற்றம் வராது என்றுதான் பொதுவாக எல்லாரும் கணிப்பாங்க. அதாவது அதிரடியாக ஏதாவது நடந்தாலுடைய அதான் யதார்த்தம். அதை வைத்துக் கொண்டுதான் முதல்வர் சொல்றார் அப்படின்னு தான் நான் நம்புறேன். ஆனால் இந்த கூட்டணி தான், கூட்டணிகள் இப்படியே இருக்குமா என்று எனக்கு சொல்ல தெரியல. யார் நாங்க தான் ஜெயிப்போம் நாங்க தான் ஜெயிப்போம்னு எல்லாரும் பேசுவாங்க. இன்னைக்கு தான் கட்சி ஆரம்பிச்சு இப்பதான் புதுசாக ஆரம்பிச்ச விஜய் கூட நாங்கள் தான் வெற்றி பெற்று ஆட்சிக்கு வருவோன்றாரு. ஏற்கனவே யாரு கூட கூட்டணி சேர மாட்டேன்னு சொல்ற சீமான் கூட நாங்கள் தான் ஆட்சியை பிடிப்போங்கிறாரு. நாளைக்கு ஒருத்தன் புதுசாக கட்சியை ஆரம்பிக்கிறவங்க கூட ஆட்சியை பிடிப்போம்னு சொல்லி தான் வரப்போறான். அதனால ஆட்சியை பிடிப்போம் என்று அவர்கள் சொல்வது தவறல்ல. அப்படி சொல்வதன் மூலம் தன்னோடு இருக்கக்கூடிய தொண்டர்களை உற்சாக மனோநிலையில் நம்பிக்கை உருவாக்குது. ஏன்னா ஒரு கட்சி அந்த தொண்டரிடத்தில் நம்பிக்கை உருவாக்குற கட்சி மட்டும்தான் வெற்றியடைய முடியும். அதை தெரியாமல் எந்த தலைவர்களும் இருக்க மாட்டாங்க. அதனால அவர்கள் சொல்வதையெல்லாம் அப்படியே எடுத்துக்கொள்வதல்ல. நாம் முதலிலே சொன்னதை போல யார் ஆட்சிக்கு வந்தாலும் தமிழகத்துக்கு நன்மை பயக்கின்ற ஒரு ஆட்சி வர வேண்டும். அது எப்படிப்பட்ட ஆட்சி வேணாலும் வரலாம். அப்படிதான் நம்ம பார்க்க முடியும்.
இப்போ விஜயுடைய அரசியல் அந்த வருகை ஏற்கனவே நம்ம பேசியிருக்கோம். இப்போ அடுத்தடுத்து அவருடைய அரசியல் நிலைப்பாடு, அவருடைய கருத்துக்கள் எல்லாம் எப்படி பார்க்குறீங்க?
சார் எதுவும் நடக்கும் சார். நீங்க வந்து
இல்லை, இப்போ அடிக்கடி அவர் வெளியே போகிறாரு, ரசிகர்கள் அந்த தொண்டர்கள் பல்வேறு சர்ச்சைகளை சிக்கிறாரு, இது போன்ற விமர்சனங்கள்லாம் அடுத்து வருது இல்லை?
சர்ச்சையில் சிக்காத ஒரு அரசியல்வாதியை சொல்லுங்க, அப்புறம் பேசுவோம்.
காந்தியடிகளே சர்ச்சையில் சிக்கிக்காரு. அதை தாண்டி உலகமே உத்தமர் சொன்ன காந்தியடிகள் சிக்கலையா? நான் உங்களை திரும்பி கேட்கிறேன், வரலாற்றில் பார்த்தா நமக்கு வருத்தம் புரியும். இதை போலவே ஒரு பாப்புலர் நடிகர் என் டி ராமராவ் ஆந்திராவில் கட்சி ஆரம்பிச்சாரா? விஜயாவது வெளியில போறாப்புல 4 பேரை பார்க்க, அதனால யாரையும் பார்க்கவே போகலையே. அவரை தேவுடு தேவுடுல மக்கள்லாம் கீழே விழுந்து மேல இருந்து குதிச்சு செத்தவன்லாம் இருக்கான்ல, அவர் ஆட்சிக்கு வந்தாரா இல்லையா? ஆட்சிக்கு வருவதற்கு இதுதான் சரியான வழி, இதுதான் சூத்திரம், இதுதான் இலக்கணம், இது ஒன்று எவனும் சொல்லலை. எந்த நேரத்தில் எது எப்படி நடக்கும் யாருக்கும் தெரியாது. விஜய் அவர் ஒரு பக்கம் முயற்சி பண்றார். அவர் வெற்றி பெற முடியுமா முடியாதா என்பதை இப்போ நம்ம கணிக்க முடியாது. ஏன்னா அவங்க இப்பதான் அந்த இது வர்றாங்க. ஆனால் இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலையில் அவர் மட்டுமே தனியாக இருந்து ஒரு ஆட்சிக்கு வந்து விடுவதற்கான வாய்ப்பு இருப்பதை போல எனக்கு தோன்றவில்லை என்னுடைய அனுபவத்தில். வேற ஏதாவது பெரிய மாற்றங்கள் ஏற்பட்டால் ஒருவேளை அது வர்றதுக்கு வாய்ப்பு வரலாம். நான் அதுக்கு தான் என் டி ராமராவ் சொன்னேன். விஜய்க்கு இருக்கிற அளவு கூட மக்கள்கிட்ட நேரடியாக போகாத என் டி ராமராவ் ஜெயிச்சிருக்கிறார். நடிகர் அவருக்கு பின்னால் ஆட்கள் இருக்கிறாங்க, அவர் ஜெயிக்க மாட்டார்ல. நடிகர்கள் பெரிய சாதனை செய்தவர்கள் இருக்கிறார்கள். சினிமாவில் நடிக்காம ஒரு அரசியல் மட்டுமே அவர் நடிக்கிறார். அதை விட பெரிய நடிகர்கள்லாம் இருக்கிறாங்க. இப்போ நம்ம பாஜக தலைவர் இருக்கிறாரே, அவர் எப்படி நடிக்கிறார்? இப்போ கொஞ்சம் முன்னால் கேட்ட கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லும்போது நீங்கள் யோசிச்சிருக்கணும். அவர் மட்டும் சினிமாவில் நடிச்சிருந்தா விஜய் என்ன பெரிய சூப்பர் டூப்பர் ஆக்டராக வந்திருப்பார். உலக அளவில் சிறந்த நடிகர் பட்டத்தை அவர் ஒரு 10 தடவை வாங்கியிருப்பார். சினிமாவில் நடிக்காமல் அரசியல் இருந்து கொண்டே நடிக்கிற இவர்களை ஒதுக்குவது தான் ரொம்ப முக்கியம். இவர்களை தான் நம்ம அடையாளம் கண்டுபிடிக்கணும். ஆகவே அவர் வந்திருக்கிறார். அவர் எந்த அளவுக்கு அவருக்கு பின்னாலே மக்கள் ஆதரவு இருக்கும் இன்றைக்கு சொல்ல முடியாது. ஒரு தேர்தல் முடிந்ததற்கு பின்னால் தான் அவருக்கு பின்னாலே இருக்கிற ஆதரவை நாம் கணிக்க முடியும். முன்னாலே இவ்வளவுதான் இருக்கும் அவ்வளவுதான் இருக்கும் என்று சொல்வதில் பயனில்லை.
இப்போ தமிழ்நாடு சிபிஎஸ்சி பள்ளிகளில் அந்த தேசிய கல்விக் கொள்கையில் உள்ள அந்த 3ஆம் வகுப்பு, 5ஆம் வகுப்பு, 8ஆம் வகுப்பில் மார்க்கு கம்மியாக இருந்தால் ஃபெயில் ஆக்கணும் அப்படிங்கிற நடைமுறையை தமிழ்நாடு சிபிஎஸ்சி பள்ளிகள் வந்து பெற்றோர்களிடம் அந்த லெட்டர் வாங்குறதாக ஒரு செய்தி வந்திருக்கு. அதற்கு கல்வி அமைச்சர் வந்து கண்டனம் தெரிவிக்கிறாரு, அப்படிலாம் கொடுக்காதீங்க அப்படிங்கிறாரு. இந்த தேசிய கல்விக் கொள்கையில் இப்போ தமிழ்நாடு அரசு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. அதாவது 8ஆம் கிளாஸ் வரைக்கும் ஆல் பாஸ் அப்படிங்கிற நடைமுறை தொடங்குறதுனால தான் அங்கே கல்வி விகிதம் அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த தேசிய கல்விக் கொள்கை உள்ளே வரும் பொழுது இது ஒட்டுமொத்தமாக சிதைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்களா, அது எப்படி பார்க்குறீங்க?
அதாவது இதில் என்னென்ன ஒன்று அடிப்படை விஷயம், ஒரு அரசாங்கம் இதை ஏற்றுக்கிறீங்களே அல்ல ஒரு அப்பா அம்மாட்டையுமே கையெழுத்து கேட்கறது பைத்தியகாரத்தனமா இல்லையா?
அரசாங்கம் கேட்கல, சிபிஎஸ்சி பள்ளியில்
சிபிஐ தான், சிபிஐ அரசாங்கத்துடைய கட்டுப்பாடுல தானே இருக்கு. என்ன பொழுதுபோக்கா அங்க இருக்கு, அதிகாரி உட்காந்துருக்காங்க, அது கல்வித்துறையில.
இந்த மாதிரி தான் நாங்கள் சட்டம் கொண்டு வர போறோம்னு நீங்க சொல்லுங்க, இல்லைன்னா இதே நீடிக்கட்டும்னு சொல்லுங்க. இதை மாற்றலாமா வேண்டாமா அப்படின்னு கேட்டா லட்சக்கணக்கான பெற்றோர்கள் இருக்கிறாங்க, எல்லாரும் ஒரே மாதிரி பண்ணுங்கன்னு சொல்லுவாங்களா, இல்லை வேணான்னு சொல்லுவாங்களா? இந்த பக்கமும் அந்த பக்கம் ரெண்டு தானே இருக்கும். ஆகவே இவருடைய அணுகுமுறையே நான் மீண்டும் சொல்லுகிறேன், மக்கள் மத்தியில் பதட்டத்தை உருவாக்குவதற்கு இது கூட ஒரு வழிமுறை. இது தேவையில்லாத மக்களை அனாவசியமாக குழப்புகின்ற ஒரு அணுகுமுறை. வழக்கம் போல செய்கிறதைத்தான் மத்திய அரசு வெவ்வேறு துறைகள் மூலமாக செய்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு கல்வித்துறை மூலமாக அதை செய்யுது. இதையும் அவர்கள் நிறுத்திக் கொள்வதுதான் நாட்டுக்கு நல்லது.
ஏற்கனவே தமிழ்நாட்டில் பாஜகவுக்கு ஒரு எதிர்ப்பலை இருக்குது. இப்போ இன்னும் கொஞ்சம் 10 மாதங்களில் தேர்தல் வர இருக்கக்கூடிய சூழலில் மீண்டும் பாஜக இது போன்ற நடவடிக்கை ஈடுபடும் போது மீண்டும் எதிர்ப்பு தானே அவர்களுக்கு, ஏன் அதை பண்ணுறாங்க அப்படின்னு நினைக்கிறீங்க?
நான் முதல்ல சொன்னதாக பதட்டத்தை உருவாக்குவது ஒன்றுதான் அவருடைய நோக்கம், அதை தாண்டி வேற ஒண்ணுமே கிடையாது. என்னென்ன வழியெல்லாம் இருக்கோ அதெல்லாம் பதட்டத்தை உருவாக்குவாங்க. அதுல இதுவும் ஒரு வகை. நான் முன்னாலே சொன்னதை போல இன்றைக்கு இருக்கிற இந்த கூட்டணி தான் என்றால் கடந்த தேர்தலும் இதே கூட்டணி தான் இருந்தது. அப்போது ஏற்பட்ட அதே முடிவு தான் இப்போது ஏற்படும். அந்த கூட்டணியில் மாறுதல் எந்த காலத்தில் எது எங்கே வேணாலும் போகலாம். ஆனால் பாஜக ஜெயிப்பதற்கு வாய்ப்பே கிடையாது.
நன்றிங்க, நிறைய தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.